பதினோரு வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய நட்பு கிரகமான புதன் பகவானின் வீட்டில் அமர்கிறார். புதன் வீட்டுல குரு அமர்றது அவ்வளவு பெரிய குபேர யோகம்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் வீட்டில், அதுவும் மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி நடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். குடும்ப அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். வெளிப்படையா சொல்ல போனா நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கும். போராட்டம்ங்கிற சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நடைபெறும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல் மாற்றப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் புதன் வீட்டில் குரு அமரும் போது இந்த குபேர குரு பயிற்சி அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான பலன்களை தாண்டி ஒரு புத்திமதியை தருவார். எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சிங்க. புதன் வீட்டில் குரு அமரும் போது என்ன செய்வார்னா, நமக்கு இப்போ ஒரு பிரச்சனையே நடந்தாலும் கரெக்டு, இது நல்லதுதான், இந்த விஷயம் நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டா கொடுக்க போறேன், கண்டிப்பா கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய பயிற்சி குரு பெயர்ச்சி தான். ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான், குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி தான், புதுசா தொழில் தொடங்கணுமா குரு பெயர்ச்சி தான். எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி தான் குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி வந்துருச்சுனாலே பத்து தீபாவளிக்கு சமம், அஞ்சு பொங்கலுக்கு சமம், ரெண்டு பிறந்த நாளுக்கு சமம். அவ்வளோ ஒரு பெஸ்டான பயிற்சி. நான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்றேன். குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். சார் எனக்கு நல்லா நடக்கும், எனக்கு நல்லா நடக்காது, எனக்கு அப்படி சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வை பலம் பெறும். குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி நடந்த பதினெட்டு நாட்களில் குரு பார்வை அப்படிங்கிறது தொடங்கும். குரு பார்வை தொடங்கிச்சுன்னா ரொம்ப பலம் அதிகமாகும். அதுவும் குரு பகவான் மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் சஞ்சரிப்பதனால் வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு என்னத்தையும் செய்யலாங்கிற ஒரு தைரியமா இறங்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல இருந்தார். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. என்னதான் தேவகுரு அசுரகுரு வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லதை செய்ய மாட்டார். இப்பொழுது புதன் அப்படிங்கிற வீட்டுல உட்கார்றதுனால வாரி வழங்குவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட உங்க வனவாசம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம் அப்படிங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சியில நிறைய பேர் கொடுக்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சி குபேர குரு பெயர்ச்சியா இருக்க போகுது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவு ஒரு பெஸ்டான வீடியோவா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒருவித நன்மையும் ஒருவித கெடுதலும் சேர்ந்து பெஸ்டா கொடுக்க போறாருங்கிறதா உண்மை. யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தராருங்கிறதையும் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எழுபத்தைந்து சதவீதம் பாசிட்டிவா இருக்க போகுது அப்படிங்கிறதாங்க உண்மை. என்ன சார் எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படின்னு நினைக்கிறீங்களே தவிர, பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்துல இவ்வளவு நாள் குரு பகவான் இருந்தார். இந்த பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறதுல இருக்கும்போது என்ன செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மிதுன ராசியுடைய வாழ்க்கையிலும் குரு பகவான் அவ்வளவு இழப்பை ஏற்படுத்தி விட்டார் அப்படிங்கிறதான் உண்மை. மிதுன ராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறையாவே இழந்துட்டீங்கன்னு சொல்லலாம். ஒருத்தங்க சில பேர் ஃபேமிலி இழந்திருப்பாங்க, ஒரு சில பேர் பணத்தை இழந்திருப்பாங்க, ஹாஸ்பிட்டலுக்காக அவ்வளவு பணம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, மனசாட்சியே இல்லாத அளவுக்கு சில பிரச்சனைகள் நடந்திருக்கும். மனம் வெறுத்து போய் தவறான முடிவு எடுத்து சில பேர் தனிமையில் வாழ்ந்து கொண்டு விடலாம் அப்படிங்கிற நிலைமையில இருப்பாங்க. மிதுனம் அப்படிங்கன்னா போராட்ட குணம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் போராடிக்கிட்டே இருந்திருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். காரணம் பன்னெண்டுல குரு. இந்த பன்னெண்டுல குரு இருந்தாலே என்ன ஆகும்னா பணவரவு தடைபடும், பணவரவு தாமதமாகும். எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு செயல் செய்தாலுமே அதில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படாது. திருப்பங்கள் உள்ள வாழ்க்கையில் சில போராட்டங்களும் இருக்கும். மனசு தொட்டு சொல்றேங்க, ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு பிரச்சனைனா மிதுன ராசிக்கு எல்லாமே பிரச்சனை தான். ஆனா தன்னுடைய பிரச்சனை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், அடுத்தவங்களை காப்பாற்றணும், எல்லாரையும் தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காகவே சமுதாயத்தில் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறதுன்னா அது மிதுன ராசிக்காரங்க தான். அப்பேற்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி விமோச்சன பெயர்ச்சியாக இருக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன் விமோச்சன பெயர்ச்சி அப்படின்னு சொல்றேன்னா, குரு பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்திலிருந்து லக்னம் ஜென்மத்துக்கு வருகிறார். ஜென்மத்துக்கு குரு பகவான் வருவது அவ்வளவு நல்லதுகள்ல, அதான் உண்மை. ஆனா இந்த முதல் பெயர்ச்சியிலிருந்து பதினெட்டு நாள் மட்டும் கொஞ்சம் கரெக்டா இருங்க. இந்த பதினெட்டு நாள் வாழ்க்கையில நிறைய விஷயம் கத்துப்பீங்க. ஏன்னா புதன் வீட்டில் குரு இருப்பதனால உங்களுக்கு சொல்லி சொல்லி நிறைய விஷயத்த சொல்லி கொடுப்பார். அப்படி சொல்லி கொடுக்கும் போது நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் சில மாறுதல்களும் சில முன்னேற்றங்களும் சில எதிர்பாராத வரவுகளும் ஏற்படும். இந்த காலகட்டத்தை நீங்க கடந்துட்டீங்க அப்படின்னா பதினெட்டு நாட்களுக்கு அப்புறம் குரு தன்னுடைய பார்வையை தொடங்கி விடுவார். குரு பார்வை குரு பயிற்சியை விட ஒவ்வொரு மிதுனராசினியர்களுக்கும் நூறு சதவீதம் நன்மையை செய்யும் அப்படிங்கிறதான் உண்மை. நீங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சேவ் கூட பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதை நீங்க போட்டு பாருங்க. குரு பயிற்சியும் நான் சொல்வதும் ஒரே மாதிரி இருக்கும். ஃபியூச்சர்ல நடந்தது சொல்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்றதுதான் உண்மை. அதுவும் முக்கியமா பழனி முருகனை நம்புங்கள் மிதுன ராசினியர்களே. குரு பயிற்சி ஒரு பத்து பர்சன்ட் இன்னும் எக்ஸ்ட்ராவா பாசிட்டிவா இருக்கும். குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளை பார்ப்பார். ஸோ மிதுன ராசியிலிருந்து ஐந்தாவது பார்வையாக ஒவ்வொரு மிதுன ராசியுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக மிதுன ராசினியர்களுக்கு உண்டு அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்தாலும் சரி, கோச்சாரத்தில் குரு உங்களுக்கு ஐந்தாம் பார்வை கிடைக்கும் போது இது சூப்பரா இருக்கும். குலதெய்வ அருள் கூட்டிட்டு வந்து விடுங்க. இந்த குருவோடைய அமைப்பு என்ன தெரியுமா செய்யும்? நீங்க வாழ்க்கையில மனம் சந்தோஷம் படும்படியான நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி தருவார். குருவுடைய அமைப்பு சுமாரா இருக்குன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, சூப்பரா இருக்கும். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பலமா இருந்தாலே கர்மா வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல நமக்கு ஆணோ பெண்ணோ திருமணம் செய்யும் போது ஆப்போசிட் பர்சனுக்கு என்ன தெரியுமா பார்க்கணும்? பூர்வ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருந்தாலே போதும், அவங்க நம்மளுக்கு நல்லா ஹெல்ப்பா சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய நேரடி ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு குலதெய்வ அருளும் சரி, குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இப்ப இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குது அப்படின்னா திருமணம் இல்லாத ஒவ்வொரு மிதுன ராசினியர்களுக்கும் இந்த ஒரு காரணத்தினாலே திருமணம் நடந்துரும் அப்படிங்கிறதையும் கன்ஃபார்மா சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் ஏழாவது பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். சோ பிரிஞ்ச வனவாசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிதுன ராசினியர்களுக்கும் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன் சார் வனவாசம்னா, ஒரு சில பேர் பணம் கொடுக்கல் வாங்கினால கோர்ட்டு கேஸு ஜெயிலில் கூட போயிருப்பாங்க. ஒரு சில பேர் எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் ஆகி ஹஸ்பண்ட் ஒரு இடம், ஒய்ஃப் ஒரு இடம். ஒரு சில பேர் காதலர்களாக பத்து வருஷமா லவ் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. சில பேர் வெளிநாட்டுல, சில பேர் இங்க, இப்படி மாறி மாறி நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை உங்களுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக வாழ்க்கை உங்களுக்கு சாதகமா மாறுது பாருங்க. அதுதான் இந்த நேரம். இந்த காலகட்டம் ஒவ்வொரு மிதுன ராசினியர்களுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய காலகட்டம். குடும்ப ஒற்றுமைங்கிறது ஏற்படுங்க. டைவர்ஸ் ஆனவங்க, பிரிஞ்சவங்க, தப்பான சேர்க்கையினால வீட்டை விட்டு வெளில போனவங்க, என்ன தப்பான மைண்ட் செட்டே இருந்தாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்வை கிடைக்க பல கோடி நன்மை. குரு ஒன்பதாவது பார்வையா அவங்கள பார்க்கும்போது இப்பதான் குரு பயிற்சி நம்மளுக்கு நல்லது செய்தோ அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். குரு பகவான் எக்ஸலண்டான சில விஷயங்களை செய்வார். நீங்க இந்த தருணத்துல என்ன செய்யணும்னா, உங்களை நீங்கள் உணர வேண்டும். ஏன்னா புதன் வீட்டுல இருக்காரு. உங்களுக்கு நல்ல வீடு வேணுமா, யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா வீடு கிடைக்கும். உங்களுடைய ஜாப்ல பிரச்சனை இல்லாம இருக்கணுமா, யோசிச்சு செயல்பட்டா ஜாப்ல பிரச்சனையே வராது. தொழில் தொடங்க வேண்டுமா, சுயஜாதகத்தை தெரிந்து கொண்டு தொழில் தொடங்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சு ஒரு நபரால செய்ய முடியும்னா பாக்கியஸ்தானம் பலமா இருந்தா செய்யலாம். உங்க பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது, அதுவும் அங்க ராகு அமர்கிறார், வரவேண்டிய பணம் வந்து விடுங்க. வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படுங்க. வித்தியாசமான சில வாழ்க்கை நடைமுறைகள் உங்களுக்கு அனுகூலமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பெண்களால் ஆதாயம் ஏற்பட போகிறது. தந்தை வழி சொத்துக்கள் வரப்போகிறது. அதே மாதிரி எதிர்பார்க்காத சில மகிழ்ச்சியான தருணங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பழனி முருகனின் அருளோடு பாக்கியஸ்தானமும் அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானமும் பலம் பெறும் போது விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு மிதுன ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் உருவாகி விட்டது அப்படிங்கிறதான் உண்மை. நீங்க நினைக்கிறத தாண்டி நல்லது உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அந்த நல்லது ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு ஒரு ஏணிப்படியா இருக்க போகிறது. இழந்த அனைத்து செங்கல்லையும் இந்த குரு பெயர்ச்சியில் சேர்த்து வைத்து ஒரு வீடு கட்டும் யோகம் ஏற்படுத்தி தருவார் என்பது உண்மை. இமயமலையையும் கடக்க முடியும் மிதுன ராசினியர்களே. குரு பெயர்ச்சியை உங்களுக்கு வசமாக மாக்கிக் கொள்ளுங்கள். வெற்றி உறுதி. கண்டிப்பா சொல்றேங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு குருபேர குரு பெயர்ச்சியாக குரு பகவான் ஏற்படுத்தி தருகிறார். இந்த குரு பெயர்ச்சியில் தொழில் வளமும் உங்களுடைய குடும்ப வளமும் குடும்ப நிம்மதியும் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நடக்குங்க.